Hello friends, welcome back to Ritish real estate. நீங்கள் நம்மளுக்கு மிக மிக ரொம்ப குறைவான விலையில் ஒரு லோ பட்ஜெட்டில் நம்ம லேண்ட் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. அது ஊருக்கு நடுவில் நம்மளுக்கு இவ்வளோ மிக குறைவான விலையில் லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப லேஸ் கிடையாது. மிக மிக குறைவான விலையில் நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று வந்திருக்கு. அந்த லேண்டானது கரெக்டாக எங்களுக்கு கிட்ட இருக்குது. அந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாம ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்ற புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்ல இருந்து செங்குறிச்சி, அதாவது நம்ம செந்துறை திருமலக்கேணி இந்த லைன் செல்லக்கூடிய பாதையில் செங்குறிச்சின்ற ஊருக்கு மத்தியில் நம்மளுக்கு இந்த இடமான லொக்கேட்டாக இருக்குங்க. அதுவும் மிக மிக குறைவான விலைக்கு நம்மளுக்கு இந்த லேண்டானது சேலுக்கு வந்திருக்குங்க. அதான் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து வெறும் 40 சென்ட் தாங்க. 40 சென்ட் வந்து வெறும் 40,000 ரூபா மட்டும்தான். இதற்கான விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. மார்ஜின் விலையை வந்து எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதுவும் நம்மளுக்கு ஊருக்கு மத்தியில் நல்லா தார் ரோடு ஃபேஸில் நம்மளுக்கு இந்த இடமானது லொக்கேட் ஆகிருக்கு. அதுவும் நம்ம ஒரு ஃப்ளாட்டு போடுறோம் இல்லை நம்மளே அங்கே வீடு கட்டி குடியிருக்கலாம், இல்லை ரீசேலுக்கு நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான லேண்டாகவும் நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலேயே பார்த்துட்ருக்கோம் இல்லையா, நம்ம இடத்த சுற்றிலுமே வீடு வந்து ஃபுல்லாக ஆயிடுச்சு, வீடாக ஃபுல்லாக ஆயிடுச்சு. இந்த இடம் நம்மளுக்கு வெறும் 40 சென்ட் இந்த இடத்துல மட்டும், இந்த இடம் மட்டும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதாவது இந்த இடமானது பார்த்தீங்கன்னா ஒரு செவ்வக வடிவில் தாங்க நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் மட்டும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா vao office, அது இல்லாமல் நியாய விலை கடை, அதாவது ரேஷன் கடை, ஊராட்சி மன்ற அலுவலகம் எல்லாமே நம்ம இடத்த சுற்றி நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. நல்ல ஒரு வேல்யூபிளான லேண்டாகவும் நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்குங்க, கரெக்டாக கிடச்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது மெயின் ரோட்லேருந்து பார்த்தோம்னாவே நம்ம இடமானது தெரியுங்க. அதுவும் தார் ரோடு ஃபேஸை ஒட்டினாப்புல நம்மளுக்கு இந்த லேண்டானது லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ஒரு ஊருக்கு மத்தியில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு சூட்டபுளான லேண்டாகவும் இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. டைரக்ட் ஓனர் தாங்க, யாரும் இடையில மீடியேட்டர் இந்த மாதிரி எதுவும் கிடையாது. நம்ம டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் வந்து லேண்டை பாருங்கள். லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாம். விலையை எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள் இருக்கக்கூடியவங்களுக்கும் மறந்துடாமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு சூட்டபுளான லேண்டுங்க இது. இவ்வளோ அது மிக மிக குறைவான விலையில், இவ்வளோ குறைவான விலையில் ஊருக்கு மத்தியில் நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுக்கும் மிக்க மிக்க நன்றி.